ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம புதினா துவையல் எப்படி செய்வது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். புதினா ஒரு கப்பு சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பெருங்காயம் பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு து துளி அளவுக்கு ரெண்டு துண்டு பெருங்காயம், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து, பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, புளி, தேங்காய், இது எல்லாத்தையும் தேவைப்படும். அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டோம். ஒரு இரும்பு கடாயை வச்சுருக்கோம். இரும்பு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் காஞ்சி அதில் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயமும் போட்டுட்டோம். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டு சேர்த்துட்டோம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா வதங்கிட்டுருக்கு. அது கூட இஞ்சி சேர்த்துட்டோம். இஞ்சியும் பூண்டும் வதங்கிட்டு இருக்க டைமில் இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா வதங்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிறம் போகணும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போவும் பார்த்திங்கன்னா நல்ல வித்தியாசம் தெரியுது பாருங்கள். நல்லா வதங்கிட்டே வருது. வதங்கட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வதங்கிக்கிட்டே இருக்குது. நமக்கு நல்ல வித்தியாசம் தெரியுது பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போத்திக்கும். வதங்கட்டும். வதங்கினதை இப்போ எடுத்து வச்சிடலாம். இது கூட இப்போ நம்ம புதினா சே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், புதினா சேர்த்த உடனே எப்படி இருக்குன்னா அந்த கடாய் முழுக்க இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி ரொம்ப குறைச்சலான அளவாக மாறிடும். அதனுடைய அளவு வந்து முதல்ல போடுறப்ப ஜாஸ்தியாகவும் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சுருங்கிடும். அதில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வதங்க வதங்க அந்த புதினா தழைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவுக்கு ஆகிடும். புதினா வந்து வதங்கிக்கிட்டே இருக்குது, வதங்கட்டும். இப்போ இந்த புதினா பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போவும் இன்னும் கொஞ்சம் வதங்கணும். நல்ல வித்தியாசம் தெரியுது இல்லைங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய புதினா இருந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து வதங்க வதங்க கம்மியாயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜஸில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா புளியும் தேங்காயும் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ புளியும் தேங்காயும் ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு ரொம்ப வதக்க தேவை கிடையாது, ரொம்ப டைம் எடுக்காது. ஸோ கொஞ்சம் நேரம் இருந்தாலுமே போதும், நல்லா வதங்கிடும் அது. ஸோ இப்போ வதங்கினதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி அதை ஓரமாக எடுத்து வச்சு ஆற வச்சுக்கணும். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கிறோம். மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருந்த பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய், பூண்டு, இஞ்சி, பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துக்கணும். அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நம்ம வதக்கி ஆற வச்சுருக்குறோம் இல்லைங்களா, புதினா தழைகள், புதினா, அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா புளி, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், இதை எல்லாத்தையும் நம்ம ஜாரில் போட்டுட்டோம். போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஜாரில் போட்டதுக்கப்புறமேட்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ நம்ம உளுந்து மட்டும் இந்த ஸ்டேஜஸில் வந்து நம்ம ஆட் பண்ணக்கூடாது. உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு உளுந்து வந்து இப்போ ஆட் பண்ண வேணாம். அதை எப்போ எப்போ ஆட் ஆட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். நான் பாருங்கள், எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் நான் வெயிட் பண்ணுறேன். சூடாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எடுத்துக்கிட்டோம். மிக்சியில் இப்போ போட்டு அரைக்க வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி அரைங்க, மொத்தமாக அரைக்காதீங்க. ஒரு வேளை அரைப்படலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி லைட்டாக சேர்த்து அரைச்சிட்டோம். பாருங்கள், நல்லா அரைஞ்சிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்திங்கன்னா நல்லா அரைஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜஸில் கடைசியில் தான் நம்ம வந்து உளுந்து சேர்க்கணும். உளுந்து போட்டதுக்கப்புறம் ரொம்ப நம்ம வந்து அரைக்க தேவையில்லை. இப்போ மறுபடியும் ஒரு க அதே கடாயில் எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் வந்து சூடாகிட்டே இருக்குது. எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு சூடாகணுன்னு அதில் நம்ம வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜஸில் வந்து கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு வெடிக்கணும். கடுகு புரிஞ்சால் தான் நல்லா வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். எந்த சமையலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடுகு வந்து பொரியணும். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்போ இதில் கருவேப்பிலையை வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கருவேப்பிலையை ஆட் பண்ணிட்டோம். இப்போ அரைச்சது கூட இந்த தாளிச்சது சா தாளிச்சதை சேர்த்தா சுவையான புதினா ரெடி. பாய்.